உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, இந்த நிகழ்ச்சி என்பது வாருங்கள் ஜோதிடம் அறியலாம் அப்படிங்கிறது 2021 லாக்டவுன் அப்போ நான் போட்டிருந்த வீடியோ. அதுக்கப்புறம் சில வருங்கால ஜோதிடர்கள் எல்லாம் கொஞ்சம் இன்னமும் எங்களுக்கு புரியும்படியாக எளிமையாக சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுங்க. ஏன்னா ஜோதிடம் மிகப்பெரிய கடல், அதுக்கெல்லாம் வயது வரம்பே கிடையாது. ஆராய்ச்சி பண்ணி யாரும் பிஹெச்டி பண்ணவங்களும் கிடையாது. நானும் பிஹெச்டி பண்ணுறதுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? எல்லாருமே ஒரு ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் தான். சரி, இன்னைக்கு ஒரு டைட்டில், வீரம் விதைத்த செவ்வாய். ஒரு மனிதனுடைய ஜாதக அடிப்படையில் அவன் பிறந்த நேரத்தை வைத்து கொண்டு ஒரு மனிதனுடைய சுபாவங்கள்ல வீரம் என்று ஒன்று வேணுமா வேண்டாமா? என்ன சார், எதை சொன்னாலும் சரி அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்காரு, கோபமும் வரமாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி தத்தி மாதிரியே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். இவரை பார்த்தீங்கன்னா சின்ன முணுக்குன்னா ரோசம் வந்துடுது சார். சின்ன விஷயத்த ஒன்று சொன்னா டென்ஷன் ஆயிடுறாரு, படபட படபடன்னு மனுஷன் குதிக்கிறாரு. இவர் சார் ஒரு விஷயத்த பேசினா அவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளே முரண்பாடாவே இருக்கு சார். இதுக்கெல்லாம் யார்? இதுக்கெல்லாம் சூரியனை சொல்ல முடியுமா? அல்லது புதனை சொல்ல முடியுமா? இல்லை, செவ்வாய். செவ்வாய் தான் வீரம், அதே மாதிரி போர்க்குணம், அதே மாதிரி ரோஷம், அதுக்கடுத்தது முன்கோபம், எல்லாமே அவசரம், படபடப்பு, உடனடியாக தீர்ப்பு வழங்குதல். இதெல்லாம் யாரு? ஜோதிடம் என்பதுங்க கூட்டு கலவை, எல்லாம் நிறைஞ்சு ஒரு மனிதனுக்கு 9 கோள்கள் நவரசங்களை நம்ம புகுத்தி அவனிடமிருந்து நாம் ஒவ்வொன்றையும் எதிர்பார்க்க வேண்டும். வருகாலம் ஜோதிடர்கள் இதெல்லாம் புரிந்து கொண்டு கிரகங்களுக்கு முன்னோர்கள் நமக்கு என்னென்னலாம் காரகத்துவம் கொடுத்துருக்குறாங்க. கோபத்துக்கு வீரத்துக்கு செவ்வாய். அந்த செவ்வாய் நீங்க பாருங்க, இந்த செவ்வாய் பேசிக்கா உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்ப நான் வந்து சனியோட நட்சத்திரம், சரிங்களா? ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்றது, ஆராய்ச்சி பண்றது, சகிச்சுக்கிறது, பொறுமையா போறது, இதெல்லாம் என்னுடைய நட்சத்திரம். ஆக இந்த பாருங்க, இவங்க யாருன்னு பாருங்க. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இதுல உள்ளவங்க யாராக இருந்தாலும் அந்த பொறுமையா போறது, சகிச்சு போறது, ஏத்துக்கிறது இருக்கா? இருக்காது. நான் கேள்வி பதில் நிகழ்ச்சியெல்லாம் எவ்வளவு பொறுமையா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதே இந்த மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்துல ஜோசியர் இருந்தாருன்னா எப்படி இருப்பாரு? படபட படபடன்னு டென்ஷன் அல்லது வேகம், உடனடியாக வெட்டொன்னு துன்றண்டு எல்லாம் சொல்றோம்ல, இதுதான் செவ்வாய். இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசி மிதுனம், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலாம், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பம். இதில் பிறந்த குழந்தைகள் ஆக இருக்கட்டும், ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் ரோஷக்காரர்கள், வேகமான மனிதர்கள், உடனடியாக கோபப்படுவார்கள், அக்கறை இருக்கும், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதே நேரத்தில் கோபம் இருக்கும் இடத்தில் குணமும் இருக்கும் அவர்களிடம். இதுதான் செவ்வாயிட்ட உள்ள ஒரு பிளஸ் பாயிண்ட். சார் அடிக்கிற மாதிரி வந்து அடிக்கிறாங்க சார், ஆனா அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க சார், புரிஞ்சிக்கவே முடியலையே. இது யாரு? செவ்வாய். ரைட். அடுத்தது வேற ராசிகளின் அடிப்படையில யாரு? மேஷம், விருச்சிகம். இவங்க ரெண்டு பேருமே செவ்வாயினுடைய ஆதிக்கம். இந்த மேச ராசி விருச்சிக ராசி நல்லா பாருங்க, அவங்கள்ட்ட வந்து ஒரு அற்புதமான ஒரு தாய் அன்பு மறைந்து கிடக்கும். ரோஷத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கும், அதட்டல் மிரட்டல் எல்லாமே இருக்கும். பட் அவங்கள்ட்ட வந்து ஒரு தாய் அன்பு உள்ளார மறைஞ்சு கிடக்கும். அதுல ஒரு அக்கறை இருக்கும் மேசராசி விருச்சிக ராசிகிட்ட. அது என்ன காரணம்னா செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது தலைமை பண்பை, தலைமை நிர்வாகத்தை சிறப்பாக செய்யணுங்கக்கூடிய ஒரு பிளானட். அப்போ வேற யாருக்கெல்லாம் வீரம் விதைத்த செவ்வாய், இவங்களுக்கெல்லாம் வீரம்னா மற்றவங்களாம் கோழையா? இல்லை. அப்ப நாமெல்லாம் கோழையா? கிடையாது. ஒவ்வொரு நவரசங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? நவ கிரகங்கள் இது எல்லாத்தையும் நீங்க தான் தொகுத்து பார்த்துக்கணும். இப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரம் பார்த்தோம், ரோஷக்காரர்கள், ஆனால் வேஷக்காரர்கள் அல்ல. நடிக்கவோ வேஷம் போடவோ தெரியாது. யாரா இருக்கு? மேச ராசி, அடுத்தது விருச்சிக ராசி. பலருக்கு, சிலருக்கு இருக்கலாம், அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. 30% 25% நடிக்கக்கூடிய மேசராசியை நான் பார்த்திருக்கிறேன். அதே நேரத்தில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக உள்ளவங்கள தான் 75% பார்க்குறோம். அதே மாதிரி மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் அவர்கள் வேஷம் போட தெரியாது, நடிக்க தெரியாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்தில் குணங்கள் இருக்கும். சரி, ஜாதக ரீதியாக எப்படி நம்ம வந்து இந்த வீரம் எவ்வாறெல்லாம் விளையும், யாருக்கெல்லாம் வீரம் ஜாஸ்தியாக இருக்கும், யாரெல்லாம் அவசரப்படுவார்கள், கோபப்படுவார்கள், வேகமாக பேசுவார்கள், உடனே முடிவெடுப்பார்கள், படபடவென்று ஸ்டெப் எடுப்பார்கள். இவங்கெல்லாம் யாரு, எந்த மாதிரி இருக்கும்? இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம், ராசி குருவோட ராசி. ஆனால் அந்த இடத்தில் வாய் சொல்லில் வீரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் சொன்ன விஷயங்கள் வெட்டொன்னு துன்றண்டு சரியாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டாம் இடம்தான் நம்ம பேச்சின் மூலம் வரக்கூடிய வீரம். யாருக்கெல்லாம் வரும்? அவர் பேச்சில் வந்துங்க சுத்தமா இருப்பாருங்க, வெளிப்படையா பேசுவாருங்க, நடிக்க தெரியாதுங்க. வீரம் எப்படி வெளிப்படுது? வாய் சொல்லில் வீரம். பாருங்க, இந்த லக்கணத்தை அங்க போடுங்க, செவ்வாய் அங்க போட்டீங்கன்னா வாய் சொல்லில் வீரம் வந்துடும். மீன லக்கணத்துக்கு ரெண்டில் செவ்வாய், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, துலாம் லக்கணத்துக்கு ரெண்டில் செவ்வாய். இவங்களுக்கு ரெண்டு கூடையவன் ரெண்டுலேயே ஆட்சி பெற்று வர இருக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்புகள்ல வெரி சிம்பிளா நான் வாருங்கள் ஜோதிடம் அறியலாம் சொல்லி கொடுக்குறேன். அதாவது ரெண்டுல செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கும்போது அது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தேவையில்லை. அனுசமா அதாவது விசாகமா கேட்டையா அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல ரெண்டுல செவ்வாய், அவர்கள் பேச்சில் உண்மை இருக்கும், தெளிவு இருக்கும், அதே மாதிரி அக்கறை இருக்கும், அதே மாதிரி கண்டிப்பு இருக்கும், நேர்மை இருக்கும். அடுத்தது வேற யாருக்கு? இந்த இடத்துல செவ்வாய், இது ஒரு உச்ச வீடு. ஆக இந்த இடத்துல செவ்வாய், இது ஒரு நீச வீடாக இருந்தாலும் செவ்வாய் செவ்வாய் தான். இந்த லக்கணங்கள்ல இருக்கும்போது இப்ப எனக்கு உதாரணத்துக்கு இங்க ரெண்டுல செவ்வாய் இருக்கும். அப்போ நம்ம வந்து டெய்லி அந்த அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி பார்க்குறாங்கல்ல, அதை பார்க்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், சில ஜோதிடர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது சொல்லுவாங்க, அதாவது நீங்க பேசுறதுல ஆர்கானிக்கா இருக்கு, நடிப்பு இல்லை, மிகைப்படுத்துறது இல்லை, ஒரு விஷயங்களை வந்து உணர்த்துறதுல அக்கறையா, அதே நேரத்துல முடிஞ்சா முடியுங்கிறீங்க, இல்லைன்னா இல்லைங்கிறீங்க, இந்த கேள்விக்கு இவ்வளவுதான் பதில்னு சொல்லிடுறீங்க. ஏன்னா தெரிஞ்சதுதானே சொல்ல முடியும். நீங்க ஆகா ஓஹோ நீங்க குபேரன் ஆயிடுவீங்க கவலைப்படாதீங்க அதெல்லாம் கிடையாது. என்ன இருக்கோ அதை பிரிச்சு மேய்ஞ்சு வெளிப்படையா சொல்றோம். வெளிநாடு வாய்ப்பு இருக்கா இல்லையா, அரசு உத்தியோகம் கேட்குறீங்க, அப்ப நான் என்ன பண்றேன், கொஞ்சம் திணற மாதிரி இருந்தா என் அறிவுக்கு அது அரசு உத்தியோகம் கிடைக்கல, கிடைக்காதுன்னு அர்த்தம். உடனே என்ன சொல்றேன், நீங்க பிரைவேட் பாருங்கன்றோம். சும்மா கேட்டதுனால ஆகா ஓஹோ நீங்க இருப்பீங்க அது மாதிரிலாம் பேச தெரியாத நேயர்களே. இந்த லக்கணத்துக்கு ரெண்டில் செவ்வாய் ஆட்சி உச்சம், இங்க ஆட்சி இங்க நீசம். நீச செவ்வாய் என்றால் என்ன? பொதுவாக உங்களுடைய வீரம் குறைந்து காணப்படலாம், மற்றபடி உண்மைத்தன்மை மாறாது, பொய்யர்களாக இருக்க மாட்டார்கள். மிதுன லக்கணத்துல ரெண்டுல செவ்வாய். இப்போ வாய் சொல்லில் வீரம். அதே மாதிரி இதை மட்டும் எடுப்போம்.
ஒரு பிஸ்னஸ் தொழிலில் வீரம் எப்படி, அது நேர்மை, கரார் விலை அப்படின்னு ஒரு போட்டிருக்கும் இல்லையா, ஒரு ஒரு பொம்மை படம் போட்டு கரார் விலைன்னா என்ன, ஒரே ரேட்டு தான், குறைச்செல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா நான் தரமான பொருளை வச்சிருக்கேன். அந்த தரமான பொருளை வாங்குறதுக்கு வரும்போது அது வந்து பாட்டாலாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், 999 ரூபான்னு இருக்கும், 1000 ரூபான்னு போட மாட்டாங்க. அந்த பாட்டாவுக்கு இன்ன வரைக்கும் ஒரு தரம் இருக்கும். அங்கே போனால் வந்துட்டு 499 ரூபா, 499 ரூபா அப்படிலாம் போட்டிருப்பாங்க. ஆக அந்த இடத்துல பாட்டா மாதிரி மற்றதெல்லாம் நான் தப்பாக சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாட்டா ஷோரூமில் போய் ஒரு பொருள் வாங்கியிருக்கோம் நாங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி. அது விலை வந்து நல்ல விலை, அதே நேரத்தில் தரமான பொருளாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு உழைக்கும். அது மாதிரி செய்யக்கூடியவங்க தொழிலில் வீரமுடையவர்கள் யார்? இந்த கடக லக்கணம் போட்டு 10ல செவ்வாய் ஆட்சி பெற்று இருந்துச்சுன்னா அவங்க தொழிலில் ஒரு நேர்மையும் ஒரு வீரமும் உண்மைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் நல்ல தீவிர உழைப்பும் குறைந்த வருமானமே குறைந்த லாபமே இருந்தாலும் நிறைந்த அந்த ப்ரொடக்ஷனை அதிகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களாக இவங்க இருக்காங்க. கடக லக்கணக்காரங்க ராசியெல்லாம் வேலையே கிடையாது, ராசிக்கு வேலையே கிடையாது. இது வெறும் லக்கணத்தை வச்சு சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ். ஒரு செவ்வாயினுடைய குணங்களை சொல்றதுக்கு நட்சத்திரம் 3 நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம், 2 ராசியை எடுத்துக்கிட்டோம். அப்ப விருச்சிக ராசி, மேச ராசி, அவங்க உண்மைத்தன்மை, கோபக்காரர்கள், பிடிவாதக்காரர்கள் எல்லாம் சொன்னோம். சார் அவங்கள எங்களுக்கு கீழே ஒருத்தர் கமெண்ட்ஸ் போடுவார், எப்ப பார்த்தாலும் பொய்யே சொல்றார் சார் விருச்சிக ராசி, நீங்க என்னமோ உண்மைங்கிறீங்க. பொய்யை சொல்ல வேண்டிய சூழலுக்கு அந்த சூழல்ல பொய்யை ஆணித்தரமா சொல்லிடுவார். அதை ஒரு நாள் அது ஏன் சொன்னோம் என்பதை நிரூபித்து உண்மை என நிரூபிச்சிருவார். அவ்வளவுதான். மேசராசி பொய்யே சொல்றதே இல்லை சார், எல்லாத்தையும் வெளிப்படையா பட்டு பட்டுன்னு பேசுகிறார் சார், அதான் பிரச்சனை. மேசம் விருச்சிகமாவது அந்த நேரத்துல என்ன பிரச்சனை, என்னங்க கூட்டமா நிக்கிறீங்க, என்ன விஷயம்? இல்லைங்க அது வேற விஷயமா வந்தோன்னு ஒரு பொய்யை சொல்லி அனுப்பிட்டு அதை விரிச்சிங்க சால்வ் பண்ணிட்டு அப்புறமா கூப்பிட்டு அன்னைக்கு நீங்க வரும்போது நின்னதுக்கு என்ன தெரியுங்களா, இதுதான் ரீசன். ஓ அப்படிங்களா, அந்த நேரத்துல நீங்க பதட்டமாவீங்கன்றதுங்க நான் சொல்லலை. இதே மேசராசி வந்து எங்க என்ன கூட்டம், எங்க என்ன விஷயங்க சார், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, கூட்டம் கூடிடுவாங்க. இதுதான் வித்தியாசம். இந்த கடக லக்கணத்திற்கு 10ல் செவ்வாய் இருந்தால் தொழில் வகையில் ஒரு வீரம், மோனோபோலி, அவர்களை யாரும் அடித்துக் கொள்ள முடியாது, யாராலும் ஜெயிக்க முடியாது. அவங்களுடைய உண்மைத்தன்மை, உழைப்பு நேர்மை இதெல்லாம் இருக்கும். கும்ப லக்கணம் 10ல் செவ்வாய், மேஷ லக்கணம் 10ல் செவ்வாய் உச்சம், துலாம் லக்கணம் 10ல் செவ்வாய் நீசமாக இருந்தாலும் அந்த 10ல் செவ்வாய் செவ்வாய் தான். இப்ப தொழில் வகையில அவர்களுக்கு ஒரு வீரத்தை தரக்கூடியது செவ்வாய், நேர்மையை தரக்கூடியது செவ்வாய். ரைட். அடுத்தது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் யாராக இருந்தாலும் அவங்க ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும். நான் இதில் ஆட்சி உச்சம்னு போடுறதுனால நீங்கள் இது மட்டும்தான் நினச்சிக்காதீங்க. எந்த லக்கணமாக இருந்தாலும் என்னுடைய ஆய்வில் 5இல் சனியோ, சாரி 5இல் செவ்வாயோ, 5ஆம் பாவாதிபதி செவ்வாயோ அவர்களெல்லாம் நல்ல ஒரு வீரமுள்ள மனிதர்களாக இருக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு இந்த தனுசு லக்கணம் 5இல் செவ்வாய் இருந்தாலும் அவங்களுடைய சிந்தனைகள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தைரியம், அதே மாதிரி அவங்களுடைய இமேஜினேஷன்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். எனக்கு என்னுடைய லக்கணத்துக்கு 5ஆம் பாவாதிபதி ஆகிய செவ்வாய் 2ல உச்சம் பெற்றிருக்கும், டபுள் ப்ரொமோஷன். நம்ம பயந்ததே கிடையாது. ஆனால் பார்த்தா பயந்தாங்கொழியாட்டம் இருப்போம். எனக்கு பயம்ங்கிறதே கிடையாது, பயந்தாங்கோலியான ராசி. ஆனால் அந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் நாக்கில் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது என்னவாயிடுது? நான் இங்க என்ன நினைக்கிறேனோ அதை இங்க பேசுறேன். பேசுறது எனக்கு பொய்யா பேச தெரியல, உண்மையை பேசுறோம். அப்ப என்ன ஆகுது? மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் உண்டு. நாம் யாரையும் ஏமாற்றுவதோ, பரிகாரம் செய்கிறேன் என்று பல லட்சக்கணக்கான ரூபாய் கேட்பதோ, அல்லது பரிகாரத்தை பற்றியே நான் உள்ளே வர்றதில்லை. Straight forward. அப்ப என்னுடைய சிந்தனை உங்களை எப்படி எடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். கோள்களுடன் உங்களை எவ்வாறு இணைப்பது, கோள்களின் குணங்களை நீங்கள் எடுத்து சொல்லி அதன் வழியில சிறப்பாக செய்யணுங்கிறது 5ஆம் பாவாதிபதி 5ஆம் பாவகம். அதுல உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த கடக லக்கணம் 5இல் செவ்வாய், கன்னி லக்கணம் 5இல் செவ்வாய், தனுசு லக்கணம் 5இல் செவ்வாய், மீன லக்கணம் 5இல் செவ்வாய். சார் மற்ற லக்கணம்லாம் போடவே இல்லையே, சில ஆர்வலர்கள் கேட்பாங்க. எல்லாம் எந்த வேணாலும் போட்டுக்குங்க. நான் இந்த இடத்துல ஆட்சி பெற்ற வீடு, உச்சம் பெற்ற வீடு 4 மட்டும் போட்டேன், எல்லாருக்கும் காமனா. இந்த லக்கணமாக இருந்து இந்த இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் ஜாதகர் நேர்மையான வீரம் படைத்தவர். வீரத்துல நிறைய இருக்கு. வீரத்துல யாரோ ஒருத்தன் கஷ்டப்பட்டிருப்பான். பொங்குன சோத்துல மாங்காய் வைக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வருவான். எங்க ஊர்ல பழமொழி. ஒருத்தன் கஷ்டப்பட்டு சோத்தை பொங்கிட்டு உட்காந்துருப்பான், அதுக்கு கடிச்சிக்கிறதுக்கு எதுவும் இல்லாம. ஒரு ஆள் மாங்காயை கொண்டு வந்து அரிஞ்சு சாப்பாடு வைக்கும்போது மாங்காயை கொண்டு வந்து வைப்பான் பாருங்க. சாப்பிட்றவங்க என்ன பண்ணிடுவாங்க, சாப்பாடை விட இந்த மாங்காய் வச்ச பார்த்தீங்களா அதான் ஏன் டேஸ்ட்டும்பா. அப்போ பொங்குன சோத்துல மாங்காய் வைக்கிற மாதிரி இல்லாம உண்மையிலேயே ஆர்கானிக்காக அந்த 5ஆம் பாவகத்துல யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கிறதோ அவர்கள் எல்லாமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு நேர்மையான வீரம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அவர்களால வந்து எல்லாருக்கும் பயனுடையதாக இருக்கும். ரைட். இப்போ பொதுவாக தைரியஸ்தானம் 3ஆம் பாவாதிபதி யாருக்கெல்லாம் செவ்வாயா இருக்கோ அவங்கெல்லாம் நல்ல வீரம் படைத்தவர்கள். யார் யாருக்கெல்லாம் வரும்? கும்ப லக்கணம் 3 குடையவன் செவ்வாய். அதே மாதிரி கன்னி லக்கணம் 3 குடையவன் செவ்வாய்.
இந்த மூன்றாம் அதிபதியாக செவ்வாய் வருவதால் அவங்க எங்க இருக்காங்க எல்லாம் அப்புறம் நிகழ்ச்சி வந்து வீரம் விதைத்த செவ்வாய் எப்படி வீரத்தை விதைக்கும்? ஒண்ணு வாய் சொல்லில் வீரம், அடுத்தது நம்மளுடைய சிந்தனை அதில் எப்படி வீரம், அப்புறம் கர்மா தொழில் அதுல எப்படி வீரம், நேர்மை வீரம், இதெல்லாம் சொன்னோம். அதுக்கப்புறம் வீரனாகவே வாழக்கூடியவர்கள் யார்? மேச லக்கணத்திலேயே செவ்வாய், யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இளங்கன்று பயம் அறியாது. கடக லக்கணத்திலே நீச செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் செவ்வாய் தான், செவ்வாய் புதனா மாற முடியாது. அப்போ வேகம், படபடப்பு, அவசரம், உடனே முடிவெடுத்தல், வேகமாய் செல்லுதல், உடனே கோபப்படுதல், இதெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நான் சொல்றது மாதிரி இருக்குது உங்களுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா முடிஞ்சா உங்களை நீங்கள் மாற்றி பாருங்கள், அதுதான் பரிகாரம். இல்லை என்றால் அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு நான் அப்படித்தான், என் லக்கணத்தை செவ்வாய் இருக்குல்ல அப்படின்ட்டு போயிடும். நாங்களாம் சோதர நண்பர்கள்லாம் எப்படி பேசிக்குவோம்? ஏங்க ரெண்டுல சனியப்பா, ஐயோ வேண்டாம், கம்முன்னு அமைதியா இருக்கணும். ஒரு ஜோசியக்காருக்கு ரெண்டுல சனி அப்படின்னா அவர்கிட்ட அப்படியே கவனமா எச்சரிக்கையா நாங்கள் வார்த்தைகளை விடுவோம். அவர் பேசினாருன்னா கடைசியில பிரச்சனையில தானே முடியும். அந்த மாதிரி பேசிக்கிறது. ரெண்டுல சுக்கிரன், சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எப்போதுமே பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அது மாதிரி இந்த லக்கணத்தில் செவ்வாய் வீரம், லக்கணத்தில் செவ்வாய், மகர லக்கணத்தில் செவ்வாய், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் வீரம். அதே மாதிரி எந்த லக்கணமாக இருந்து லக்கணத்துல செவ்வாய், இந்த செவ்வாய் வந்து இந்த வீட்டுக்கு முரண்பாடான வீடு. இந்த 6 குடையவன் லக்கணத்தில், 11 குடையவன் லக்கணத்தில். சில நேரத்துல இவங்களுடைய மிதுன லக்கணத்திலேயே செவ்வாய் இருக்கக்கூடியவர்கள் அந்த திசாபுத்தி அந்தர காலங்கள்ல முரண்பாடான அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு செயல்னால பாதிப்புகள் மெத்த உண்டாகும். வீரம் விதைத்த செவ்வாய் எப்படி வீரத்தை விதைக்கும்? அவங்களுக்கு முரண்பாடான வீரத்தை விதைச்சிச்சுன்னா, மேட்ரை நீ ப்ரூஃப் பண்றியா? ப்ரூஃப் பண்ணிட்டா நான் 1 லட்ச ரூபா தரேன் உனக்கு, டப்புன்னு வார்த்தையை விட்டுடும். அவன் பாட்டுக்கு ஏதோ ஒன்று ப்ரூஃப் பண்ணிட்டான்னா 1 லட்ச ரூபா போய் யாருக்கு லாஸு? அந்த மாதிரி மற்ற லக்கணங்களுக்கு தக்கவாறு இந்த செவ்வாய் யார் என்று பார்த்து முடிவுகளை எடுத்துக்கணும். இந்த கடக லக்கணத்துக்கு இவர் யோகாதிபதி, இதே மிதுன லக்கணத்துக்கு அவர் ஆகாதவர். இதே சிம்ம லக்கணத்துல செவ்வாய் பாக்கியாதிபதி, அதுவும் பாதகாதிபதியா இருந்தாலும் பாக்கியாதிபதியாக இருந்து இந்த மாதிரி சிம்ம வீட்டு செவ்வாய் துணிச்சலான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். துணிவு, வீரம், தைரியம், இப்படி நிறைய நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கால நேரங்கள் பத்தாது. இந்த இப்போ வரக்கூடிய வருங்கால ஜோதிடர்கள் அதே மாதிரி வந்துட்டு இளைஞர்கள்லாம் 18 நிமிஷம் இந்த வீடியோவை நின்று நிறுத்தி பார்க்கறது இல்லை, வேக வேகமாக படபடப்பாக பேச சொல்கிறாங்க. 10 நிமிஷத்தில் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வீரம் விதைத்த செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேயோ வாக்குஸ்தானத்திலேயோ 10ஆம் இடத்திலேயோ 5ஆம் இடத்திலேயோ எப்படி என்று நாம பார்த்தோம். இதே கடைசியா 7ஆம் இடத்துல செவ்வாய், லக்னம் 7ஆம் இடத்தில் செவ்வாய், இது எப்படி சார்? 7இல் செவ்வாய் வீரம் நிறைந்த பெண் அமையும் அல்லது கணவன் அமைவார். படபடப்பு, வேகம், உணர்ச்சி வசப்பட்டவர். இப்படி நம்ம கோள்களை வைத்து அதனுடைய தன்மைகள்ல அந்த பாவகத்தினுடைய காரகத்துவம் எவ்வாறு வேலை செய்யும் என்பது நாம் எடுத்துக்கிறது. இது ஒரு விதம். எனவே நாளைக்கு அறிவை, தெளிவை, மதியை, புத்தியை நமக்கு அறிவித்தவர் புதன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து முடித்துவிட்டு உங்களுடைய மேலான கமெண்ட்ஸ்களை கீழே போடுங்க. நாளைக்கு மீண்டும் நம்ம அறிவாளியான புதனுடைய செயல்பாடுகளை பற்றி பார்ப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.